நான் படித்த டிடெக்டிவ் கதைகள் பெரும்பாலும் எந்த இலக்கணமும் இருக்காது. பொதுவாக சோம்பேறியான டிடெக்டிவ்களே பெரும்பாலும் கதை பாத்திரங்களாக வருவார்கள். எனக்கு பிடித்த பாத்திரங்கள் எவருமே செஸ் போன்ற சோம்பேறி விளையாட்டுகளை விளையாட மாட்டார்கள். ஆனால் டிடெக்டிவ்கள் மிகவும் சோம்பேறிகளாக இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். அந்த கதைகளுக்குள் நுழைந்து விட்டால் தொலைக்கப்பட்ட ஒரு பொருளை தேடி பெரும்பாலும் டிடெக்டிவ்கள் போய்கொண்டு இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். நான் சிறுவயதில் படித்த கதைகள் என்பதால் அவைகளை திரும்பவும் படிக்க வேண்டும் என்ற ஆவல் இருக்கக்கூடும். பொறுப்பற்ற டிடெக்டிவ்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அக்காலகட்டத்தில் இருந்தார்கள். எந்த செயலையும் செய்யாமல் டிடெக்டிவ்களாக இருப்பவர்களும் இன்றளவும் இருக்கிறார்கள். நான் படிக்கக்கூடிய கதைகளில் பெரும்பாலும் மாதிரியான கேரக்டர்களுடன் தான் நாம் பேச முடியும், இயல்பாக பேச முடியும். அல்லது அவர்கள் பேசிக்கொண்டிருப்பார்கள், நாம் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டியிருக்கும். ஒரு தத்ரூபமான கதையை சொல்ல விரும்புபவர்கள் எப்பொழுதுமே ஒரு டிடெக்டிவ் கேரக்டரை உள்ளே வைத்திருப்பது நல்லது. டிடெக்டிவ் கேரக்டர் இல்லாத கதைகளில் பெரும்பாலும் ஒரு தோல்வி பயம் இருக்கும். வெற்றியை நோக்கிய எந்த பயணமும் இருக்காது. தோல்விதான் பிரதானமாக மேலெழுப்பப்பட்டிருக்கும். பொதுவாகவே ஒரு புதிரை விடுவிக்க வேண்டுமென்றால் ஒரு டிடெக்டிவினுடைய தேவை அவசியம். அல்லது வாசகர்கள் டிடெக்டிவாக மாறிவிட வேண்டியிருக்கும். பெரும்பாலான கதைகளில் வாசகர்கள் டிடெக்டிவாக மாற வேண்டிய அவசியத்தை தருவது கிடையாது. அம்மாதிரியான ஒரு ஈடுபாட்டை உருவாக்கக்கூடிய எழுத்தாளர்கள் மிக குறைவு. சிலர் அதை தத்ரூபமாக உருவாக்கி கொடுப்பார்கள். வாசகர்களை கண்டுபிடித்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் விரும்புவார்கள். அம்மாதிரியான கதைகள் கிடைக்கும் போது அது ஒரு மிகப்பெரிய பொழுதுபோக்காக இருக்கும். ஒவ்வொரு புதிராக வாசகர்கள் விடுவித்து வருவது விடுபட முடியாமல் சில புதிர்கள் வைக்கப்பட்டிருக்கும். அது திட்டமிட்டு உருவாக்கப்பட்டவையாக இருக்கும். அம்மாதிரியான புதிர்களை விடுவிப்பது ஒரு சவால் நிறைந்த வாழ்க்கை பயணத்தோடு இணைக்கப்பட்டிருக்கும். நீண்ட காலம் எடுக்கும். சில புதிர்கள் சலிப்பை தந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் ஆர்வம் அதிலிருந்து விலகாது. மனம் அதிலேயே தொங்கிக் கொண்டிருக்கும். அம்மாதிரியான புதிர்களை நாம் உருவாக்கி தருவது ஒரு வாசகனுக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய கடமை. தற்காலத்திய டிடெக்டிவ்கள் மிகவும் எச்சரிக்கை உணர்வோடு செயல்படக்கூடியவர்கள்.
சில டிடெக்டிவ்கள் திறந்த மனம் உடையவர்களாக இருக்கிறார்கள், குற்றங்களை மன்னிப்பவர்களாக. சிலர் அதை ஒரு பொழுதுபோக்கு போல செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு தேடல் குணம் அவர்களிடம் குறைவாகவே இருக்கிறது. தகவல்களை விரைவாக திரட்டி விட முடியும் என்பதில் அவர்கள் அதிக நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே டிடெக்டிவ்களால் தகவல்களை திரட்ட முடியாது. அதுதான் எழுத்தாளர்களுடைய சாமர்த்தியமாக இருக்கும். தற்காலத்திய தகவல் தொடர்பு சாதனங்கள் தகவல்களை திரட்டி கொடுப்பதில் அதிக ஆர்வம் காட்டுகின்றன. ஒரு டிடெக்டிவினுடைய தேவையை இல்லாமல் செய்து விடுகின்றன. சில டிடெக்டிவ் கதைகளை நான் உங்களுக்கு அறிமுகம் செய்ய விரும்புகிறேன். விரைவில் செய்யலாம் என்று நம்புகிறேன்.